என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமுக்கு சூப்பரான ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஜஸ்ட்டு 7 பக்கங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா notes with previous year question அதுக்கு கீழவே வச்சு கொடுத்துருக்கோம். இந்த 7 பக்கம் நீங்கள் படிச்சீங்கன்னா மினிமம் 1லேருந்து 2 கேள்விகள் உறுதி அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. முதல்ல நான் ஒரு ப்ரூஃப்லாம் காட்டிட்டு இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத சொல்லிடுறேன். ஃபுல்லாகவே பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ரூஃபாக வந்து 2024 குரூப் 4 எக்ஸாம், இப்போ நடந்த குரூப் 4 எக்ஸாமில் 2 கேள்விகள் இந்த தலைப்புல இருந்து கேட்டிருக்கான். முதல் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தஞ்சை சரஸ்வதி மகால். இது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, 9ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல இயல் 5ல வீட்டுக்கு ஒரு புத்தகச்சாலை அப்படின்ற சாப்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்தும் தெளிவோம் அப்படின்ற ஒரு கலர் பாக்ஸ் இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் லைனே பாருங்க, ஆசியாவே மிக பழமையான நூலகம் வந்து தஞ்சை சரஸ்வதி மகால் அப்படின்னு கொடுத்து வச்சிருக்கான். நீங்க ஒன்றா செக் பண்ணி பார்த்துங்க. இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த கலர் பாக்ஸ்ல மட்டும் இல்லை, 2022 குரூப் 2 எக்ஸாம் நம்ம எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். இங்க பாருங்க, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரிய நூலகத்தை குறிப்பிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பில தஞ்சை சரஸ்வதி மகால். இந்த கேள்வி நீங்க பார்த்தாவே கண்ண மூடி டிக் பண்ணிடலாம். கரெக்டுங்களா? கரெக்டு. அடுத்ததான் ரெண்டாவது கேள்வி இதே குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான், தவறான தொடரை தேர்ந்தெடு அப்படின்னு. அதுல ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால். இதைத்தானே அங்க கேட்டு வச்சிருந்தீங்க, அதையே ஃபர்ஸ்ட் லைன் கொடுத்து வச்சிருக்கான். அப்ப அது கரெக்டு. அதுக்கு அடுத்தது ரெண்டாவதா, இந்தியாவில் முதல் பொது நூலகம் மும்பை நடுவன் நூலகமாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் இந்த கலர் பாக்ஸ்ல இருக்குதுங்க. இங்க பாருங்க, மூணாவது லைன் பாருங்களேன், மூணாவது லைன் தானே? எஸ், இங்க பாருங்க, இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது திருவனந்தபுரம் நடுவன் நூலகம். அப்ப இவன் திருவனந்தபுரம், பட் இவன் மும்பைன்னு சொன்னதால இதுதான் தவறு, அப்படிதான் ஆன்சர். ஏன்னா அவன் தவறான தொடரை தேர்ந்தெடுங்க தான் சொல்லியிருக்காங்க. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியானது. இதே பாக்ஸ்ல 2 கேள்வி கேட்டிருக்கான். மற்றது எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் ஆப்ஷனை. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் வந்து கன்னிமாரா நூலகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பாருங்களேன், ரெண்டாவது லைன்லேயே கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது லைன்ல உலகளவிய தமிழ் நூலகம் அதிகம் உள்ளது வந்து கன்னிமாரா நூலகம், இது சென்னை எழும்பூர்ல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சென்னை எழும்பூர்ன்றதோட ஒரு டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, அதை காமிக்கிறேன். அதுக்கு அடுத்ததா ஃபைனலாக வந்து ஆப்ஷன் டியில் கொல்கத்தா தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகமாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, கொல்கத்தா 1836ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் பொது மிகப்பெரிய நூலகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸ்ல இருந்து தான் எல்லாமே கேட்டிருக்காங்க, 2 கேள்வியும். இதில் வந்து பாருங்களேன், இன்னமும் கொஸ்டின்ஸ் இங்கே பாருங்க. உலகளவில் தமிழ் நூல் அதிகம் உள்ள உள்ள நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னிமாரா நூலகம். இது வந்து 1/4/2023 TNPSC எக்ஸாமில் கேட்டு வச்சிருக்கான். இதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா ஒவ்வொரு பேராகிராஃபாக எடுத்து அதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எப்படியெல்லாம் கேட்டிருக்கான், எப்படியெல்லாம் கேட்பான் அப்படின்ற மாதிரிலாம் இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம குரூப் 2 சிலபஸ், பொது தமிழ் சிலபஸ் எடுத்துக்கிட்டா மொத்தம் 3 பகுதியாக பிரித்து 52 தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க. கரெக்டா? அதில் 52வது தலைப்பா பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு இருக்கும். அதில் 21வது தலைப்பா நூலகம் பற்றிய செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. போய் சிலபஸை பாருங்க. இந்த தலைப்பு வந்து 2022 குரூப் 4 எக்ஸாம் போது தான் சேர்த்தாங்க. அப்படியே குரூப் 2, குரூப் 3A, குரூப் 8 exam எல்லாம் இந்த சிலபஸ் சேம் சிலபஸ் தான். கரெக்டுங்களா? அதில் வந்து பார்த்தீங்களா 2022 குரூப் 4ல் ஒரு கேள்வி, 22 குரூப் 2ல் ஒரு கேள்வி, 22 குரூப் 8ல் ஒரு 2 கேள்வி, 23 குரூப் 3A எக்ஸாமில் ஒரு கேள்வி, 2024 குரூப் 4 எக்ஸாமில் 2 கேள்வியே கேட்டான். இந்த ஒரு கொஷின்ஸ்லாம் மட்டும் இல்லைங்க, 2022-23 TET paper 1, TET paper 2 நடந்துச்சு. அதுக்கப்புறம் எஸ்ஐ எக்ஸாம், பிசி எக்ஸாம், அதுக்கப்புறம் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம், இதெல்லாம் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த தலைப்புக்கு இதை அழகாக பிரிண்ட் போட்டே வச்சுக்கோங்க. இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். கடைசி டைமில் படிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போலேருந்தே ஒவ்வொரு 52 தலைப்பு இருக்கு இல்லையா, ஒவ்வொரு தலைப்பாக நான் நோட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன். நீங்கள் அழகாக அதை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கான ஆன்லைன் டெஸ்ட்டும் கொடுக்குறேன். அழகாக இதை மட்டும் நீங்கள் பார்த்தாவே போதும், சாலிடாக 100க்கு 100 தமிழில் வாங்க முடியும். சரிங்களா? ஃபஸ்ட்டாக இந்த நூலகம் பற்றிய செய்திகள் எங்கெல்லாம் இருக்குது புது புக்கில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6th புக்கில் நூலகம் நோக்கி அப்படின்ற சாப்டர்லையும், 7th புக்கில் தமிழ் ஒளிரும் இடங்கள், இதில் வந்து ஃபுல்லாக இல்லை, பட்டு ஒரு ஒன்னது பாக்ஸ் பாக்ஸாக ஒரு 2-3 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் 9வது வகுப்பில் வீட்டுக்கு ஒரு புத்தகசாலை, அண்ணா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வானொலியில் பேசியிருப்பார், அந்த உரையாடல் கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் பாதி வந்து நூலகம் பற்றி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே கிடையாது. ஓகேவா? இது அழகாக பாருங்கள். 6th book எடுத்துட்டுனா 6th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இன்ட்டை ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். இதில் முக்கியமாக நம்ம நோட்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நீங்கள் பெரிய பெரிய கோச்சிங் சென்டரை கூட இந்த அளவுக்கு ஒத்தாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், இப்போ இந்த 6th புக்கில் தெரிந்தும் தெளிவோன்னு ஒரு கலர் பாக்ஸ் இருக்குது. இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் 8 மாடி இருக்கு இல்லையா, அதில் ஒவ்வொரு அடுக்குலையும் என்ன புத்தகம் இருக்குது அப்படின்ற ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பான். இந்த பாக்ஸில் 2022 TET paper 1, 2023 TET paper 2, 2022 TET paper 1, இதெல்லாம் கேள்வி கேட்டிருக்கான். அந்த கேள்வி எப்படி கேட்டிருக்கான் அதை அழகாக உங்களுக்கு வித் ஆன்சரோட கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் இருக்கிற கலர் பாக்ஸ் எடுத்துக்கிட்டாவே அந்த கலர் பாக்ஸில் ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஷின் கேட்டிருந்தாவே அதெல்லாம் உங்களுக்கு அட்டாச்மெண்ட் பண்ணியே கொடுத்துருக்கேன். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பரான நோட்ஸுங்க உண்மையே சொல்லணும்னா. சரிங்களா? அழகாக பாருங்கள், 7 பக்கம்னா கிட்டத்தட்ட ஒரு 4 பக்கம் தான் படிக்கணும். மீதி எல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் அட்டாச்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை மட்டுமே படித்தா போதும். அதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸும் உங்களுக்கு அட்டாச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டேன். சூப்பர்ப்பா. இதுக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் 2 லிங்காக கொடுத்துருப்பேன். 6th புக்கில் ஒரு 30 கேள்வி இருக்கும், 7th 9th புக்கில் ஒரு 30 கேள்வி, 60 கேள்வி மேக்ஸிமம் எடுத்தாச்சு. இதுக்கு மேலே கொஷினே இல்லை. அந்த 2 லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டெஸ்ட் எழுதி பார்த்துங்க. கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு பேஜில் வச்சு கொடுக்குறேன். அதில் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போதைக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்கும் WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படியே கீழே வாங்க. இப்போ Telegram குரூப் லிங்க்லாம் இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கீழே இறங்கி வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். PDF ஓகேவா? ஸோ இந்த PDFன்னு லிங்க்கு அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். நான் வந்து பாருங்க தெரியும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அங்கேயே இருங்க. ஏன்னா டைமர் ஓடும். 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். நம்ம வந்து ஒரு ஷெட்யூல் போட்டிருக்கோம். அந்த ஷெட்யூலில் வந்து இன்னும் நம்ம கம்ப்ளீட் பண்ணாதால இப்போதைக்கு அப்படியே டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். கூடிய சீக்கிரம் ஒரு பர்ஃபெக்டாக 6th 12th வரைக்கும் நம்மளுடைய சிலபஸில் இருக்கிற 51 தலைப்புக்கும் அழகாக டெஸ்ட் பிளான் பிரித்து பிரித்து போட்டிருக்கோம். ஒரு நாளைக்கு 5லேருந்து 6 டெஸ்ட் மாதிரி. சரிங்களா? அந்த டெஸ்ட் பிளான் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். அது வரைக்கும் குரூப்பில் கொடுக்குற டெஸ்ட்லாம் கொஞ்சம் அப்படியே ஃப்ரீ டைமில் அட்டன் பண்ணி பார்த்துங்க. அப்புறம் உங்களுக்கு தெளிவாகவே புரியுங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த நோட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு தலைப்பில் அழகாக இதே மாதிரி நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் படிக்க ரெடியாக இருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. இதே மாதிரி வேறு ஏதாவது சார் இந்த நோட்ஸை இப்படி கொடுத்தா நல்லாயிருக்கும், இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீட்பேக் இருந்தால் அதையும் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் அதே மாதிரி நல்ல விஷயமா இருந்தால் அதை அப்படியே மாடிஃபை பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.